சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுடைய திருமண யோக பாக்கிய காலம் எந்த திசாபுத்தி நடப்பில் இருக்கும் பொழுது கிட்டும் என்பதை விளக்குவதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். மேலும் அரசு வலியுறுத்தல் திருமண சட்டத்தின்படி பெண்ணிற்கு பத்தொன்பது வயது பூர்த்தியாயிருத்தல் அவசியம். அதேபோல் ஆணிற்கு இருபத்தி ஓரு வயது பூர்த்தியாயிருத்தல் அவசியம் என கூறுகிறது. ஜோதிட ரீதியாக அவிட்டம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் மகர ராசியிலும் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் கும்ப ராசியிலும் அமைகிறது. இதனையொட்டி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப இருப்பு திசையாக செவ்வாய் மகாதிசையும் அதன் தொடர்ச்சியாக ராகு மகாதிசை, மேலும் குரு மகாதிசை என தொடரக்கூடும். இந்த அரசு வலியுறுத்தல் சட்டத்தின்படி பெண்ணிற்கு பத்தொன்பதும் ஆணிற்கு இருபத்தி ஒன்று வயது. சிலருக்கு ராகு திசை நடைபெறும் காலத்திலேயே இவர்களுக்கு இந்த திருமண வயதை எட்டக்கூடும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ராகு மகாதிசையில் சுக்கிர புத்தி காலமும், குரு மகாதிசையில் குரு புத்தியும், குரு மகாதிசையில் புதன் புத்தியும், குரு மகாதிசையில் சுக்கிர புத்தி மற்றும் குரு மகாதிசையில் சந்திர புத்தி இவர்களுக்கு திருமண காலத்திற்கு ஏற்ப திசாபுத்திகளின் காலமாக இருக்கக்கூடும். இதனை நீங்கள் தகுந்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகி பிறப்பு ஜாதக அமைப்பு, கோச்சார கிரகங்களின் சஞ்சாரங்கள், திருமண பாக்கியத்திற்கான கிரக அமைப்புகள் ஆகியவற்றையெல்லாம் கேட்டு தெளிந்து தெளிவு பெற்று திருமணத்திற்கான முன்னேற்பாடுகளில் இறங்குவது உசிதமாக இருக்கும் என்று நானும் கருதுகிறேன். இதை நீங்களும் பயன்படுத்தி முன்னேற்றம் காணுங்கள். நன்றி, வணக்கம்.